நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. கடவுளிடம் அன்பு கூறுபவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார். இந்த அற்புதமான வரிகளில் பல உண்மைகளை ஆண்டவர் நமக்கு அறிய தருகிறார். கடவுளிடம் அன்பு கூறுகிற பிள்ளைகள் வெறுமையாய் செல்வதில்லை, அவர்களோடு ஆவியார் இணைந்திருக்கிறார். அந்த ஆவியார் வெறுமையாய் இணைந்திருப்பதல்ல, அவர்கள் நன்மைக்காக ஆவியாரும் இணைந்து ஒத்துழைக்கிறார். இந்த நல்ல வார்த்தைகளையும் இந்த நல்ல ஆழம் நிறைந்த ஒரு அற்புதமான திட்டத்தையும் வெளிப்படுத்தின ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை துதிப்போம்.
ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இன்று திருப்பாடல் 13 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன். இந்த வார்த்தைகளை நாம் சொல்லும் பொழுது நாம் உணர்ந்து பார்க்க வேண்டிய வரிகள் இவைகள். உண்மையாகவே ஆண்டவரது பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேனா என்கிற உணர்வை சோதித்தறிந்து அதையே நம்முடைய நம்பிக்கை அறிக்கையாக பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும், என் விழிகளுக்கு ஒளியூட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுள் நம்மை கண்ணோக்கி பார்த்து பதில் அளிக்கிறவர். அதே சமயத்திலே நடப்பவைகளை நம்முடைய விழிகளுக்கு ஒளியூட்டி அதை விளக்குகிறவரும் அவரே. கடவுளுடைய காரியங்களை அறிந்து கொள்வது ஒரு ஆற்றல். ஏன் ஆண்டவர் இதை செய்தார் என்பதை நாம் அவரிடத்திலே கேட்டுக்கொண்டிருப்பதை விடுத்து நாம் அதை அறிந்து கொள்ள ஆற்றல் வேண்டி மன்றாடி ஜெபிப்போம்.
ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார். இந்த வரிகளை திருப்பாடல் ஆசிரியர் மட்டுமல்ல, நாமும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், ஆண்டவர் எல்லா விதமான நலன்களாலும் நம்மை நிறைத்து ஆசிர்வதித்தவர். செல்லும் இடமெல்லாம் பாதுகாப்பை உறுதி செய்தவர். கட்டப்பட்ட நேரத்திலெல்லாம் விடுதலையை வாய்க்க பண்ணினவர். இந்த நல்ல தெய்வம் இன்றைக்கு உங்களை விடுவித்து ஆசிர்வதிக்கிறார். கிருபைகளால் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். நன்றி கூறி அவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தியவாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நாங்கள் அடையும் பொருட்டே இந்த நற்செய்தி எங்களுக்கு வழங்கப்பட்டது. இதை நாங்கள் அறிந்து இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் அவர் வழியாக நீர் அளிக்க இருக்கிற மாட்சியை நாங்கள் இணைந்து அதில் மகிழ்ந்து பெற்று உம்முடைய ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவியருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.